Sandakozhi serial ஜனவரி 11 எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நந்தினி வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த வீட்டில் ஒரு தீய சக்தி இருக்குது, அதனால தான் நம்ம வீட்டில் இவ்வளோ கெட்டதாக நடந்துக்கிட்டு வருது அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்ரம், அம்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல, இப்போது என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு நந்தினி, நம்ம ஜோசியரை வர வச்சு அவர்கிட்ட நம்ம பிரச்சனையெல்லாம் சொல்லுவோம், நம்ம ஜாதகத்தை காமிப்போம், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஜிகே, நந்தினி நீ சொல்கிறதும் கரெக்டு தான், அவரை நான் வர வைக்கிறேன், நாம் அவர்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியருக்கு கால் பண்ணுறாரு ஜிகே. இன்னொரு பக்கம் நந்தினியும் புலிமுருகனும் தனியாக ரூமுக்கு போயிட்டு நந்தினி அந்த ஜோசியருக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்னோட ஹஸ்பண்ட் உங்களுக்கு கால் பண்ணாரான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் இப்போதாம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணாருன்னு சொல்ல, அதுக்கு நந்தினி அவர் உங்ககிட்ட விஷயம் என்னன்னு சொன்னாரான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் இல்லைம்மா விஷயம் என்னன்னுலாம் சொல்லலை, ஏதோ அவசரமாக பார்க்கணுன்னு சொன்னாரு, வீட்டுக்கு வர சொல்லி சொல்லியிருக்காரு, எங்களோட எல்லா ஜாதகத்தையும் கணிச்சு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதுக்கு பரிகாரம் நீங்கள் சொல்லணும்னு சொல்லியிருக்காருமான்னு சொல்ல, அதுக்கு நந்தினி அவர் சொன்ன மாதிரியே நீங்கள் எங்கள் எல்லாரோட ஜாதகத்தையும் பார்க்கணும், ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்லணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஜாதகத்தை எல்லாம் பார்த்துட்டு இந்த வீட்டோட ஆண் வாரிசுங்க 2 பேரும் வந்து அடுத்த 48 நாளுக்கு விரதம் இருந்து சபரிமலைக்கு போகணும்னு நீங்கள் சொல்லணும். அப்படி போகலைன்னா இந்த வீட்டோட தீய சக்தி இன்னும் உக்கிரமாகி இந்த வீட்டில் அடுத்தடுத்து நிறைய ஆபத்து வரும், எல்லாருக்குமே ஆபத்து வரும், குறிப்பாக இந்த வீட்டோட தலைவிக்கு ஆபத்து வரும்னு என்ன நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஜோசியர், என்னம்மா நீங்கள் இந்த மாதிரி ஜோசியரை பொய் சொல்ல சொல்கிறீங்களேம்மான்னு கேட்க, அதுக்கு நந்தினி, இங்கே பாருங்க சாமி, உங்களுக்கு எங்கள் வீட்டோட நிலைமை என்னன்னு தெரியும், என் பிள்ளைங்க 2 பேரும் யாரோ 2 பேரை வந்து கட்டிட்டு வந்திருக்காங்க, அவங்களோட வயிற்றுல வந்து எங்கள் வீட்டோட வாரிசு வளர்றதை என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க, என்னால் அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, தயவு செஞ்சு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்லணும், உங்களுக்கு என்ன வேணாலும் நான் செய்கிறேன்னு சொல்ல, அதுக்கு ஜோசியர், அம்மா நீங்கள் பெரிய இடம் உங்ககிட்டலாம் என்னால் வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்தில் என் வீடு பக்கத்தில் ஒரு 5 ஏக்கர் இருக்குது, அந்த நிலத்து மேலே என் மனைவிக்கு ரொம்ப ஆசை, அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நந்தினி, அவ்வளோதானே, அதெல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்றேன், உங்கள் மனைவியோட ஆசை நிறைவேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ புலிமுருகன், அக்கா எப்படிக்கா எப்படியோ டீல் பேசி முடிச்சிட்டீங்கன்னு சொல்ல, அதுக்கு நந்தினி, இந்த நந்தினி டீல் பேசி யாராச்சும் ஓகே சொல்லாமல் இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா எல்லாரும் ஜோசியருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நந்தினி ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வராங்க. அப்போ ஜிகே, என்னம்மா நந்தினி எல்லாரோட ஜாதகத்தையும் எடுத்துட்டு வந்துட்டியான்னு கேட்க, அதுக்கு நந்தினி, நான் ஜோசியர்கிட்ட பேசிட்டேங்க, ஜோசியர் எல்லாரோட ஜாதகமும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இந்த வீட்டோட வாரிசு விஜய் விக்ரம் அவங்களோட ஜாதகம் மட்டும் இருந்தாலே போதும், அதுதான் இந்த குடும்பத்தோட ஜாதகம்னு சொல்லிட்டாருங்க. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் ஜாதகத்தை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் ஜோசியர் அங்கே வராரு. அப்போது நந்தினி வந்துட்டு ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை கொடுக்குறாங்க. ஜோசியர் ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் ஐஸ்வர்யா கிட்ட, ஐஷு இப்போ இவர் எதுக்காக வந்திருக்காருன்னு தெரியுமா, நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு டேட் குறிக்கிறதுக்காக தான் இவர் வந்திருக்காருன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது நந்தினி வந்துட்டு நடந்த பிரச்சனையெல்லாம் ஜோசியர்கிட்ட சொல்கிறாங்க. ஒரு வருஷமாக வந்து நிறைய கெட்டது நடக்குது, நாங்கள் பண்ணாத நல்லதே கிடையாது, அவ்வளோ பண்ணியிருக்கோம், அன்னதானம் பண்ணுறதுலேருந்து கோவில் கும்பாபிஷேகம் வரைக்கும் அவ்வளோ பண்ணியிருக்கோம், இன்னும் நிறைய நல்லது பண்ணியிருக்கோம், இருந்தாலும் எங்கள் குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னே எனக்கு தெரியல, ஏதாவது பரிகாரம் இருந்தால் பார்த்து சொல்லுங்கள், அதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு சொல்ல, இந்த வீட்டில் ஒரு தீய சக்தி இருக்குது, அதனால தான் இப்படிலாம் நடக்குதோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, அப்போ ஜோசியர் சோழியை போட்டு பார்த்துட்டு, நீங்கள் சொன்னது உண்மைதாமாம், இந்த வீட்டில் ஒரு தீய சக்தி இருக்குது, அதுதான் உங்களை இப்படி ஆட்டி படைக்குதுன்னு சொல்ல, அப்போது விக்ரம் வந்துட்டு, என்ன சொல்கிறீங்க சாமி, இந்த வீட்டில் பூஜை நடக்காத நாளே கிடையாது, மகாவும் ஐஸ்வர்யாவும் விளக்கேற்றாத நாள் கிடையாது, அவ்வளவும் பண்ணுறோம், அப்புறம் எப்படி தீய சக்தி இருக்கும்னு கேட்குறாங்க. அதுக்கு ஜோசியர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வீட்டில் நீங்கள் பண்ணுற வேற ஒரு தவறால தான் வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது, நீங்கள் பண்ணுற பாவம் தவறு எல்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரி ஒரு தீய சக்தியாக உருவெடுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விக்ரம், என்ன சொல்கிறீங்க நீங்கள், என்ன பாவம் நாங்கள் செஞ்சோம், என்ன தப்பு செஞ்சோன்னு கேட்குறாங்க. அப்போது ஜோசியர் வந்துட்டு, இந்த வீட்டில் பெண் பாவம் சூழ்ந்திருக்கு, இந்த வீட்டுக்கு வாழ வந்த பெண்களோட வலியும் வேதனையும் சேர்ந்து தான் பாவமாக இந்த வீட்டை சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நந்தினி, என்ன இவர் என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காரு, நாம சொல்ல வந்ததை சொல்லாமல் எது எதையோ பேசிட்டு இருக்காரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே ஜிகே, என்ன சாமி சொல்றீங்க, புரியல எங்களுக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஜோசியர், இந்த வீட்டுக்கு வாழ வந்த பெண்கள் வந்து இன்னும் கண்ணி கழியாம இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே ஜிகே ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கலையா, என்ன நந்தினி இதெல்லாம் அப்படின்னு கேட்க, அப்போ நந்தினி, என்னங்க அது எப்படி நடக்காம இருக்கும், நாம தான் அதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணுமே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஜிகே விஜய் கிட்டேயும் விக்ரம் கிட்டேயும் கேட்குறாங்க. விஜய் கிட்ட கேட்கும் போது விஜய், இதுக்கெல்லாம் நான் அசிங்கப்பட மாட்டேன், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள எதுவும் நடக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஜிகே விக்ரம் கிட்ட கேட்குறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு, இல்லைப்பா நான் கொஞ்சம் ரைட்டான டெசிஷன் எடுக்காமல் இருந்ததுனால எங்களுக்குள்ள எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜிகே, என்ன நந்தினி இது இப்படி சொல்கிறாங்க, இந்த விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு கேட்க நந்தினி, இல்லைங்க எனக்கும் இப்போதாங்க தெரியும், அதனால தான் நானே ஷாக் ஆகி யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஜோசியர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்க, இந்த வீட்டோட தீய சக்தி இங்கேருந்து போகணுன்னா நீங்கள் உடனே நடக்காமல் போன சாந்தி முகூர்த்தத்தை நடத்தி ஆகணும். இன்றைக்கே நாள் ரொம்ப நல்லா இருக்கு, அந்த சாந்தி முகூர்த்தத்தை இன்றைக்கே நீங்கள் நடத்திடுங்க. இன்னைக்கு மட்டும் நீங்கள் அந்த சாந்தி முகூர்த்தத்தை பண்ணலைன்னா அந்த தீய சக்தி இன்னும் படு பயங்கரமாக மாறிடும், அதுக்கப்புறமா யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் உடனே அந்த சாந்தி முகூர்த்தத்தை நடத்திடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த 48 நாளுக்கு இதை நீங்கள் பண்ணவே முடியாது. இப்போது ஜோசியர் இதை சொன்ன உடனே ஜிகே, சரி இன்றைக்கே நான் அந்த ஏற்பாடை பண்ணிடுறேன், இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டாக ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு நந்தினி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. அப்போது மகா வந்துட்டு நந்தினியை பார்க்குறாங்க. நந்தினி ரொம்ப டென்ஷனாக இருக்கிறத பார்த்து மகா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நந்தினியும் புலிமுருகனும் தனியாக ரூமுக்கு போய் அந்த ஜோசியர்கிட்ட பேசினது எல்லாமே மகா கேட்டிருப்பாங்க. மகா தான் அந்த ஜோசியருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி மாற்றி சொல்ல சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.